Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது சக்தி ஃபினான்ஸ். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால இப்போ நம்ம அதை எடுத்து பேசுகிறோம். 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெண்ட்டுங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 55 ரூபா 80 பைசாங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக appropriate level of solvency position maintain பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Dept to equity beyond tolerance. PA பொறுத்த வரைக்கும் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பிஇ மாத்திரம் அட்ஜஸ்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாக்க புக் வேல்யூவான 34 ரூபாய்க்கு 5 டைம்ஸ் நம்ம போட்டோம்னா 150 ரூபாயிலிருந்து 170 ரூபாய்க்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இது ஒரு வருஷத்துல நடக்கக்கூடியது இல்லை, ஒரு லாங் டேர்மா இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பீட்டா ஸ்கோர் 0.67. அதனால வந்து வாலட்டாலிட்டி வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆவரேஜாவோ இல்லை லோவாவோ இருக்கு. நம்ம இவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் பார்ப்போம். இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோல இருந்து ஆரம்பிப்போம். 2024ஓட ஆனுவல் ரிப்போர்ட்டை தான் நம்ம பார்க்குறோம். கேஷ் ஃப்ளோவில் நெட் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக இருக்குது. நெட் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக இருக்குது. ஆனால் ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க -31ன்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. போன வருஷம் கூட -55, சாரி -5.85ன்னு இருந்தது. இப்போ -31ன்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ இதில் ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் வரணும், அப்புறம் இபிஎஸ் கரெக்ட் ஆகணும். இது ரெண்டும் இருக்கும்போது இது கொஞ்சம் வந்து மேலே எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டியில 100 இருக்கு. இது போன வருஷம் -3ன்னு இருந்தது. இந்த வருஷம் +3 +100ன்னு இருக்கு. இப்போ இந்த +100 எப்படி வந்ததுன்னு நம்ம பார்க்கலாம். ப்ரொசீட்ஸ் ஃப்ரம் ஷேர்ஸ்ல இருந்து எதுவும் வரல. ப்ரொசீட்ஸ் ஃப்ரம் டிபென்ச்சர்ஸ்ல இருந்து 338 கோடி வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த வருஷம் 338 கோடி ரூபாய்க்கு டிபென்ச்சர்ஸ் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்கிறத புரிஞ்சுக்கலாம். அப்போ டோட்டலாக வந்து இப்போ இதில் இருக்கக்கூடிய டிபென்ச்சர்ஸே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 500, 500, 500, 700, இது ரெண்டும் சேர்த்து ஒரு 300ன்னு வச்சா கூட ஒரு 1000 சிக்கு வந்து டிபென்ச்சர்ஸே இங்கே இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கிறோம்.
அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தோம்னா டிபென்ச்சர்ஸ் வந்து எக்ஸ்பைரி ஆயிருக்கும், அதை ரெடீம் பண்ணணும். அப்படி ரெடீம் பண்ணினதுல இந்த வருஷம் 170 கோடி ரூபாய்க்கு கொடுத்துருக்குறாங்க. நம்ம மேலே வந்து டிபென்ச்சர்ஸ் 1000 கோடிக்கு கிட்டக்க இருக்குன்னு பார்த்துருக்குறோம். அந்த பீரியாடிக்ல இது வந்து ரெடீம் ஆயிருக்கு. சரி, இப்போ இதை வந்து நம்ம ஒரு 80ன்னு வச்சுக்கலாம், இல்லாட்டி 90ன்னு வச்சுக்கலாம். 260, 320, 320 இதை நம்ம 100ன்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 320, 420, இதுல வந்து 570 கோடி ரூபாய்க்கு டிபென்ச்சர்ஸ் வந்து இது வரைக்கும் ரெடீம் ஆயிருக்கு. அப்ப அதுல பாதிக்கு மேல டிபென்ச்சர்ஸ் வந்து ரெடீம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ப்ரொசீட் ஃப்ரம் பாரோயிங்ஸ், அது போக வந்து பாரோயிங்ஸ் வந்து ஒரு 100 கோடி ரூபாய்க்கு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு ரீபேமெண்ட் ஆஃப் பாரோயிங்ஸ் வந்து ஒரு 220 கோடி ரூபாய்க்கு கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் டெபாசிட்ஸ் வந்து ஒரு 82 கோடி ரூபாய்க்கு கலெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. டிவிடெண்ட் வந்து ஒரு 5 கோடி ரூபாய்க்கு டிவிடெண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இதுதான் இவங்களுடைய சோர்சஸ் வந்து இப்போ ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸில் இது நடந்திருக்கிறது. அதுக்கப்புறம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாக்க பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க, அசட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதர் இன்வெஸ்டிங் ஐட்டம்ஸ் சொல்லிட்டு அன்லிஸ்டட் ஐட்டம்ஸ் வந்து அவங்க போட்டிருக்கிறாங்க. இப்போ ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோவில் வந்து நம்ம அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் ஃப்ரம் ஆப்ரேஷன் 150 கோடி ரூபா, இது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குங்கிறத பார்க்குறோம். லோன்ஸ் அண்ட் அட்வான்சஸ் புதுசாக வந்து இவங்க 64 கோடி ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் லாகின் ஆன ஐட்டம் வந்து ஒரு 11 கோடி ரூபாய்க்கு இருக்குங்கிறத பார்க்குறோம். இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆகுதானா இன்க்ரீஸ் ஆகுது. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கு. ஆனால் இந்த இடத்துல மாத்திரம் என்னன்னு தெரியல, திடீர்னு வந்து total share capital per annum வந்து ஒரு 15 கோடி ரூபாய்க்கு கூடிட்டு 2 வருஷம் கழிச்சு திருப்பி 15 கோடி ரூபாய் குறைஞ்சு ஆஸ் யூஷுவல் ஆயிருச்சு. அது என்ன இது மாதிரி அடிக்கடி இந்த மாதிரி இதுல வந்து share holders fund capital annual share holder கேபிட்டல்ஸ்ல ஒரு ஃபிளக்சுவேஷன்ஸ் வந்துட்டு இருக்கு. இங்கே ஒரு ஃபிளக்சுவேஷன் வந்திருக்கு, அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த ஃபிளக்சுவேஷன் வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த இது 2 தடவை இந்த இடத்துக்குள்ளேயே வந்திருக்கு. பட் எனிவே நமக்கு வந்து ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ஆனுவல் ரிசல்ட்டில் நம்ம பார்க்கும்போது 2024க்கு வந்து பார்த்தோம்னா 2023ஓட கம்பேர் பண்ணும்போது 25.7% நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ வந்து 7.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவனோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 69ஆகவும் இருக்கு. எபிட்டா மார்ஜின் பார்த்தோம்னா 69 இருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜினே பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட வந்து 7.59 இருக்கு. ஸோ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் எபிடா மார்ஜின்லாம் ஹையாக இருக்கு. ஃபினான்சிங் கம்பெனி, அதனால ஆப்ரேட்டிங் மார்ஜின்ங்கிறது வெயிட்டேஜ் காட்டிலும் எபிடா மார்ஜின் நம்ம வெயிட்டேஜ் கொடுக்கறது தான் சரி.
இப்போ நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 7.59ன்னு இருக்கிறது. இது ஒரு ஆவரேஜ் மாடரேட்டு நம்ம சொல்லலாம். பட் ஃபினான்ஸ் கம்பெனி அவங்களுக்கு இருக்கக்கூடிய டிஃபரன்சஸ் தானே எடுக்க முடியும். சரி, இப்போ இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 2024க்கு வந்து 23ஓட கம்பேர் பண்ணும்போது ஒரு 50 பைசா கூடி 2 ரூபா 40 பைசான்னு இருக்கு. இப்ப இந்த இடத்துல நான் ஒரு சும்மா ஒரு இன்ஃபரன்ஸ் போட்டு பார்த்தேன். இதுக்கு முன்னாடி 2 ரூபா 40 பைசா எங்க எடுத்திருக்கிறான்னா 2 ரூபா 60 பைசா 2017ல எடுத்திருக்கிறான். அந்த டயத்துல இருக்கக்கூடிய பிரைஸ் ரேட்டுக்கும் இப்ப இருக்கக்கூடிய பிரைஸ் ரேட்டுக்கும் நிறைய சேஞ்சஸ் இருக்கு. சரி, புக் வேல்யூல ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமான்னு பார்த்தோம்னா புக் வேல்யூ பார்த்தோம்னா அந்த டயத்துல 30 ரூபா 70 பைசா புக் வேல்யூ இருக்கிறான். இப்போ வந்து புக் வேல்யூ 34 ரூபா இருக்கிறான். ஸோ இப்போ 4 ரூபான்னா 5 ரூபான்னே வச்சுக்கோமே, அந்த 5 ரூபா டிஃபரன்சஸ்ல இருக்கு. இப்போ இந்த 5 ரூபாய்க்கு நம்ம டிஃபரன்சஸ் போட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு 25 ரூபா நம்ம வச்சுக்குவோம். அப்ப ஏற்கனவே இருந்த பிரைஸ் ஹைட்டை காட்டிலும் ஒரு 25 ரூபா கூட வந்து இப்ப வந்தாலும் அந்த இடம் வரைக்கும் சப்போர்ட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள. இது ஒரு லேமேன் கால்குலேஷன், எக்ஸாக்ட் கால்குலேஷன்ஸ் இல்லை. இப்ப இவனோட கரண்ட் இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்க்கணும். Q to Q தான் நம்ம பார்க்கணும். நமக்கு வந்து இங்கே வந்து செப்டம்பர், அதாவது இந்த வருஷம் 2024-25க்கு Q2 result வரைக்கும் தான் நமக்கு இப்போதைக்கு தகவல் இருக்கு. இப்போ இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் 2024ஐயும் செப்டம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 4.8% குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ வந்து 6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா ஒரு 0.3 வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நெட் ப்ராஃபிட் கம்மியாயிருச்சு. ஆனா இபிஎஸ் வந்து 0.6 அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இப்ப இவன் வந்து இந்த 4 குவார்டரா வந்து 0.7 0.6 அப்படிங்கிறது 0.7 0.7 0.6 0.6 அப்படின்னு அவன் வந்து அந்த இதுக்குள்ளேயே எடுத்துக்கிட்டு இருக்கிறான். இதே மாதிரிதான் போன வருஷமா அது மாதிரி 4 குவார்டருக்கு எடுத்துட்டே இருந்துட்டு டபக்குன்னு வந்து பார்த்தோம்னா செப்டம்பர் மாசம் ஸ்விங் பண்ணி மேலே போயிருக்கிறான் 10 பைசா. ஆனா இந்த தடவை அந்த மாதிரி ஏறலை, அதுதான் நமக்கு இருக்கு. சரி, இவனோட இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம்னா 2 குவார்டரா வந்து 2.5ங்கிற லெவல்லே இருக்கு. 2.3க்கும் 2.4 2.5க்கெல்லாம் ஒரு பெரிய வித்தியாசமா வந்து இது வந்து ப்ரைஸ் வந்து மேலே ஏறிட்டு இறங்குமா அப்படின்னு சொன்னா கொஞ்சம் யோசிக்கக்கூடியதான். பிரேக் அவுட் கொஞ்சம் கூட கொடுத்தாங்கன்னா தான் சரியா இருக்கும். இப்போ வரைக்கும் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. ஏன்னா அந்த இதுக்குண்டான கரெக்ஷன்ஸ் தான் ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க 2.4 வரும்போதே இவன் இதுக்குண்டான கரெக்ஷன்ஸ்லாம் ஆரம்பிச்சிட்டான். 2.3 2.4லாம். அப்போ இது கொஞ்சம் அவன் எக்ஸ்பென்சிவ் வேல்யூன்னு இது வந்து யோசிச்சிருக்கிறதுனால தான் கரெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்குங்கிறத பார்க்குறோம். இந்த சூழல்ல வந்து எம்எஃப் அண்டு எஃப்ஐஎஸ் இவங்க வந்து யாரும் இன்ஸ்டிடியூஷன்ஸ் யாரும் இதில் வந்து இதாக ஆகலை, பை ஆகலை, பையராக இல்லைங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ இவனோட என்பிஏ லெவல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கிராஸ் என்பிஏ பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நெட் என்பிஏ, கிராஸ் என்பிஏ ரெண்டுமே இவங்களுக்கு இல்லை. என்ஐஎம் மாத்திரம் 6.39% இருக்கு. ஸோ இப்போ இது வந்து ஒரு moderate rate of return. Finance company அவங்க இது தவிர்க்க முடியாது. இதுக்கு மேலே நான் 20% 30% எடுப்பேன்னா எப்படி, அது நியாயப்படலை. இது வரைக்கும் இது வந்து ஓரளவுக்கு நமக்கு வந்து அக்செப்டபுளாக நல்லா போய்கிட்டு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இங்கே இருக்கக்கூடிய இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு வந்து புக் வேல்யூ 34. இது வந்து பிஎஸ்சிங்கிறதுனால நமக்கு இங்கே கரண்ட் ப்ரைஸ் அப்டேட் ஆகாது. இப்போ இபிஎஸ் ஓட குமுலேட்டிவோட இபிஎஸ் 1.15ன்னு இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் 2.47ன்னு இருக்கு. அது 2.5ன்னு வச்சுக்கலாம், 2.47ன்னு இருக்கு. இப்ப இந்த இபிஎஸ் டிடிஎத்துக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது எக்ஸிட் ஆக போறது பார்த்தோம்னா 0.6, சாரி எக்ஸிட் ஆக போறது 0.67. அப்ப நெக்ஸ்ட் குவார்டரோட இபிஎஸ் ஓட எஸ்டிமேஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 0.62 வருது. ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை, 0.05 தான் வித்தியாசம். அதனால ஒன்றும் பெரிய மாடரேட்டா இது வந்து பெரிய சேஞ்சஸ்ல வந்து வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கல. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து எகெயின் திருப்பி இது ஸ்டாக்னேட் ஆகிட்டு தான் நிற்கிது அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னா ரெண்டு ஆப்ஷன். ஒன்று, இவன் சைடு வேஸ்ல போகணும். அப்படி இல்லைன்னா சப்சிக்வெண்டா மார்க்கெட் வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவா இருந்தா கரெக்ஷன் எடுக்கணும். இது வந்து ஒரு நாமினல் வேல்யூவா இருந்தது அப்படின்னு சொன்னா சைடு வேஸ்ல போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். நார்மலா இவங்களுடைய மார்க்கெட்டோடைய இப்ப இருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய லெவலுக்கு இவங்களுடைய மார்க்கெட்டோடைய மூவ்மெண்ட் 61ல இருந்து 86க்கான வாய்ப்பும், 61 முடிஞ்சுது அப்படின்னு சொன்னாக்க, அதாவது 61க்கு கீழே கட் பண்ணாங்கன்னா 52ம், 52க்கு கீழே கட் பண்ணா 34ல இருந்து 29க்கான வாய்ப்பு இருக்குங்கிறது இது நார்மல் மூவ்மெண்ட்ல நமக்கு கிடைக்கக்கூடியதா இருக்கு. சரி, பிளாஸ்டர்ல என்ன பண்றான், 56க்கு கீழே கட் பண்ணா இல்லாட்டி 55 கீழே கட் பண்ணா 24 வரைக்கும் இவன் வந்து இருக்குங்கிறத பிளாஸ்ட்ல காட்டுது. எக்ஸ்போனன்ஷியல்ல வந்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணுவோம். இப்ப சார்ட்ல வந்து இவன் வந்து ஒரு கரெக்டிவ் ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கிறான்னு நமக்கு தெரியுது. இங்க வந்து எஸ்டிபிங்கிறது ஸ்டார்ட் பிரைஸ், எதுக்கு மேல போறதுக்கான, அதாவது பூஸ்ட் ஆகிறதுக்கான ஸ்டார்ட் பிரைஸ். அவன் மேல ஏறிட்டு இப்ப ஸ்டார்ட் பிரைஸை கீழே உடைச்சிட்டான். ஸ்டார்ட் பிரைஸுக்கும் S1க்கும் நடுவுல இருக்கக்கூடிய மிட் பாயிண்டான 57 அப்படிங்கிற இந்த ரீஜனுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கிறான். இப்ப இவனுடைய டவுன் ட்ரெண்ட் அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க சப்போர்ட் ஒன்னோடைய ஜோன் வந்து 46ல இருந்து 30 வரைக்குமாக இருக்கு. 46 30, இதோட மிட் பாயிண்ட் 38. சப்சிக்வெண்டா இது கீழே வந்து 30ஐயும் உடைச்சு கீழே இறங்குறாங்க அப்படின்னு சொன்னா S2 நம்ம எதிர்பார்க்கக்கூடியது 17. மாறா இவன் வந்து இந்த மிட் பாயிண்ட்லயே சப்போர்ட் எடுத்துட்டு மேல போறான் அப்படின்னு சொன்னாக்க எஸ்டிபி, அதாவது ஸ்டார்ட் பாயிண்டான 68.5 கடந்து மேலே போகும்போது பிரேக் பாயிண்ட் ஜோனான 97லேருந்து 132க்கான ஸ்கோப் இருக்கு. இந்த ஜோனுக்குள்ள வரலாம். ஆல்ரெடி அவன் வந்து இந்த ஜோனோட ஒரு பாட்டம் லைனை கொஞ்சம் தட்டிட்டு மேலே ஒரு 10 ரூபாய் ஏறிட்டு தான் கீழே கரெக்ஷன் எடுக்கிறான். அதை தாண்டி போறான்னா 114, அப்புறம் 132 இந்த ஜோன்ல அன்கவர் இன்னும் கவர் பண்ணக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்கு. அதையும் உடைச்சு மேலே போறா அப்படின்னு சொன்னா நம்ம கவனத்துல கொள்ள வேண்டிய ப்ரைஸ் 153, அதுக்கப்புறம் 175 அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்படி வந்து இவங்க பெர்ஃபார்மன்சஸ் சப்சிக்வெண்ட்டாக கொடுக்குறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் மேலேயோ கீழேயோ அட்ஜஸ்ட் ஆக போகுதுங்கிறத பார்க்குறோம். இப்போ இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான் பார்த்தோம்னா, கரெக்டாக மிட் பாயிண்ட்டை உடைச்ச உடனே அவன் வந்து அடுத்த மிட் பாயிண்ட்டையும் கடந்து ஒரு பூஸ்ட் வச்சுட்டு அவன் திருப்பி கீழே இறங்கி இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே மாதிரியே இவன் வந்து இந்த தடவை மேலே கட் பண்ணி ஒரு நல்ல ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்ட் கொடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க 114, 132 பிரேக் பண்ணும்போது 153க்கான வாய்ப்புகளோ இல்லை 175க்கான வாய்ப்புகளோ இருக்கலாம். ஆனால் இது இந்த வருஷமே நடக்குமா அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் அதிரி புதிரியா 3 தாண்டி 4 தாண்டின்னு மேலே போச்சு அப்படின்னு சொன்னாக்க அதுக்கான வாய்ப்புகள் வரலாம்ங்கிறது நம்மளுடைய பார்வை. கண்டிப்பாக வருமான்னு சொல்ல முடியாது, பட் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.